முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். கேந்திரத்துல இந்த இணைவு இருக்கும்போது என்ன சொன்ன, பிருகுமங்கல யோகம் அப்படின்னு. அந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது உங்களுக்கு கவராச்சு. அப்பாடா, எங்களுக்கு ஒரு யோகம் வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து பாருங்க பாத சனியில இருக்கோம், எங்களுக்கு பிருகுமங்கல யோகம் வந்திருக்கு, நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படும், என்னென்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், அதெல்லாம் சொல்லிட்டேன். பியாண்ட் that உங்களுக்கு என்ன வரும், பியாண்ட் that மற்ற பிளானட்ரி பொசிஷன் சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயஸ்தானத்திலே ராகு, ஜென்மத்தில் ராகு இருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இருக்கு. இருந்தாலும் ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு இனம் புரியாத பயம், எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும், எதுலையுமே திருப்தி அடையாத ஒரு மனநிலை, இதெல்லாம் ராகு கொடுப்பார். பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக கொடுப்பார். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு ரோக குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பார். ரோக குரு அப்படின் போது கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் இல்லாத எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை, இதை கொடுக்கணும். கடன்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றது கொடுப்பாரு. கொடுத்துட்ட பின்னாடியும் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கலாமா அப்படின்னு தோணும். வாங்குறதுனா வாங்கலாம், if it is necessary அப்படின்னு. இந்த கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துல கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைகிறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கோ, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா நாலு பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவம் அப்படின்னா பத்தாம் பாவம். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. கும்பம் உங்களோட ராசி அதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். பொதுவாக சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of four and nine, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க ராசியாதிபன் சனிக்கு பகை கிரகம். இவன் வந்து பாத்தீங்கன்னா lord of three and ten, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபன் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனோட அப்படின்னும் போது முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒன்னு நாலு ஏழு பத்து கேந்திரம். கேந்திரத்துல இந்த இணைவு இருக்கும்போது என்ன சொன்ன? பிருகுமங்கல யோகம் அப்படின்னு. அந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது உங்களுக்கு கவராச்சு. அப்பாடா எங்களுக்கு ஒரு யோகம் வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து பாருங்க பாத சனியில இருக்கோம், எங்களுக்கு பிருகுமங்கல யோகம் வந்திருக்கு, நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படும், என்னென்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் அதெல்லாம் சொல்லிட்டேன். பியாண்ட் that உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, கும்பராசி அன்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் கண்டிப்பா ஒரு சக்சஸ் அப்படின்றது வரும். அதே மாதிரி நிறைய கும்பராசி அன்பர்கள் கலைத்துறையில ஆர்வம் அப்படின்றது வரும். வயசெல்லாம் கணக்கு இல்லை, எந்த ஏஜா இருந்தாலும் எங்களுக்கு வந்து பாருங்க இந்த காலகட்டத்தில் பாட்டு கற்றுக்கணும்னு தோணுதுங்க, நான் பாட்டு கற்றுக்குவேன், கற்றுக்கோங்க, நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயசாகுது, எனக்கு டான்ஸ் கற்றுக்கணும்னு தோணுதுங்க, தாராளமாக கற்றுக்கோங்க, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் ஒரு இம்பேக்ட் வருங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடத்துல, உங்கள் பணி இடத்துல நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் நடத்தினாலும் சரி, இல்லை வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கூட வந்து ஒரு ஏழு வருஷமாக ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருப்பார். அவரும் உங்கள் ஒய்ஃபும் எப்போ ஏழு வருஷமாக நீங்கள் அவங்கள நிறைய முறை பார்த்துருப்பீங்க, நிறைய முறை பேசியிருப்பீங்க, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் லேடி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸ் பார்ட்னரோட ஒய்ஃபு இல்லை அந்த அம்மா தான் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னா அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும். அந்த பிஸ்னஸ் அப்படின்றத மீறி ஒரு ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நோக்கி போகும். அதே மாதிரி இன்டிமசி அப்படின்றது நோக்கி போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் ரீ அதான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா தொழில் ரீதியான தொடர் தொடர்பு ஒரு உறவாக மாறுறதுக்கான வாய்ப்பு. இந்த தொழில் ரீதியான தொடர்பு பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்லிட்டீங்க. இப்போ வேலை செய்கிறேன் அப்படின்னா அதே இடத்துல வேலை செய்கிற ஒரு பிள்ளை, நீங்கள் ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், அதே இடத்துல வேலை செய்கிற பிள்ளை ஒரு அஞ்சு வருஷமாக உங்கள் கூட வேலை செய்யுது. இந்த காலகட்டம் அந்த பொண்ணோட நட்பாக தான் பழகியிருப்பீங்க. இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு உறவாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க தொழில் செய்கிற இடத்துல இப்போ தான் ஒரு புதுசாக ஒரு பிள்ளை வந்திருக்கு, அந்த பிள்ளை மேலே ஒரு அட்ராக்ஷன் வரலாம். ஸோ இது வந்து பாருங்க, ஒரு நட்பு அப்படின்றது உறவாக மாறலாம். வேலை செய்கிற இடத்துல ஒரு பர்சனால் ஒரு அட்ராக்ட் ஆகி அது வந்து ரிலேஷன்ஷிப்பாக ஒரு இன்டிமசியாக ஒரு உறவாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இந்த உறவு இளம் வயசு அப்படின்னா லவ், மத்தியம வயசு அப்படின்னா அஃபேர், ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரி போகும் இந்த கன்ஜங்ஷன். ஓகேங்களா? பியாண்ட் that மற்ற பிளானட்ரி பொசிஷன் சாதகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயஸ்தானத்திலே ராகு, ஜென்மத்தில் ராகு இருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இருக்குது. இருந்தாலும் ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு இனம் புரியாத பயம், எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும், எதுலையுமே திருப்தி அடையாத ஒரு மனநிலை, இதெல்லாம் ராகு கொடுப்பார். பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாம் பாவத்தில் சனி, இது வந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இல்லை, சனி பாத சனியாக இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது. டிசம்பர் அஞ்சுக்கு மேலே குருனோட பார்வை இல்லை. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு நல்லிஃபை ஆயிருப்பார். டிசம்பர் அஞ்சுக்கு மேலே பாத சனி அவரோட வேலையை காமிப்பார். இவ்வளோ ப்ராப்ளம் கொடுப்பாரா? இவ்வளோண்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட்ஸ் கொடுப்பார். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ், ஃபேமிலியில் குட்டி குட்டி கான்ஃப்ளிக்ட்ஸ், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு ரோக குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருப்பார். ரோக குரு அப்படின் போது கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து ஒரு விடுதலை, எதிராளிகள் இல்லாத எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை இதை கொடுக்கணும். கடன்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றது கொடுப்பாரு. கொடுத்துட்ட பின்னாடியும் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கலாமா அப்படின்னு தோணும். வாங்குறதுனா வாங்கலாம், if it is necessary அப்படின்னா பெரிய லெவல் கடன் வாங்க வேண்டாம். ஓகேங்களா? டிசம்பர் அஞ்சுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரு நம்மளுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லாமல் போயிடுமா? அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு பூர்வீகம் சார்ந்த ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்டக்கல்ஸ்க்கு அப்புறம் அந்த நல்லது நடக்கும் அப்படின்லாம். இப்போ நம்ம குருவை பற்றி இந்த காலகட்டத்தில் பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து பிருகுமங்கல யோகத்தில் இருக்கீங்க அப்படின் போது இந்த கன்ஜெக்ஷன் உங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிடும், நிறைய அபரிவிதமான யோகத்தை கொடுக்கும். பியாண்ட் that இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பூர்வீகம் சார்ந்து நம்மளுக்கு சொத்து பத்து வரு வரணும் அப்படின்னு இது இருந்தால் அதில் கொஞ்சம் அப்படியே இழுக்கடிப்பார் வர்றதுல. கொஞ்சம் ஒரு ஒரு என்னம்மா எனக்கு வர வேண்டிய சொத்து நீ கொடுக்கவே இல்லையேம்மா அப்படின்னு ஒரு பத்து முறை கேட்கணும், அம்மா கொடுப்பாங்க, அப்பா கொடுப்பாங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி பூர்வீகத்தில் ஒரு ஒரு நிலம் இருக்குது, வியாபாரம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும், அதுக்கப்புறம் வியாபாரம் அப்படின்ட்டாவும். ஆனால் வியாபாரம் நல்ல ரேட்டுக்காகவும் பியாண்ட் that அந்த மெனக்கெடுறது கொஞ்சம் முயற்சி அப்படின்றத அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நம்ம கிட்டேருந்து எடுத்துப்பாரு. ஆனால் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சட்டு சட்டு சட்டுன்னு பலனை கொடுத்துருவார். இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல வந்து இப்போ அஞ்சுல இருக்க வக்ரகதி அடைஞ்சிருக்க குருனோட இம்பாக்ட் ஜாஸ்தி இருக்குமா, இல்லை பத்துல இருக்க இந்த சுக்கிரனோட பிருகுமங்க யோ யோகத்துல கவர் ஆயிருக்கு சுக்கிரன் அண்ட் செவ்வாயினோட இம்பாக்ட் ஜாஸ்தி இருக்குமா அப்படின்னா இந்த சுக்கிரனோட இம்பாக்ட் தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த கன்ஜங்ஷனோட இம்பாக்ட் தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ குருவை பற்றி இந்த பர்டிகுலர் டைம் பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that அவர் கவலைப்பட வேண்டிய சுச்சுவேஷன்லேயே இல்லை அவரோட பொசிஷனும். ஓகே, கலத்திரஸ்தானத்தில் கேது. பொதுவாக கலத்திரஸ்தானத்தில் கேது அப்படின்னா நீங்கள் கும்பராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும், நீங்கள் கும்பராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்குமான இடைவெளி அதிகமாகும். உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கேப் அப்படின்றது இருக்கும். அந்யோன்யம் அப்படின்றது குறையும். அந்த அந்யோன்யம் குறையிறதுனால கூட ஒரு தேர்ட் பர்சன் வரலாம். இல்லை தேர்ட் பர்சன் வர்றது லைட்டாக புகையும், அதனால கூட அந்யோன்யம் அப்படின்றது குறையலாம். ஓகேங்களா? இந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்க கேது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் பார்ட்னருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் தான். பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான ஒரு நல்லுறவுல கூட ஒரு கேப் அப்படின்றது வரலாம். ஆக இந்த கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்க சுய ஜாதகத்துல தசநாதன் சூப்பரா இருக்காரு அப்படின்னா சென் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜா இருக்காரு, இல்ல ஃபேவரா இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.